இருநூறு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நம்ம தளபதி விஜய் பணக்காரர் லிஸ்ட்ல எத்தனாவது இடத்துல இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவா சினிமால ஹீரோயின்ஸை விட ஹீரோக்கள் தான் அதிகமா சம்பளம் வாங்குவாங்க. அந்த சம்பளத்தை அப்படியே இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை டபுள் ஆக்கி ஒரு மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் சம்பளம் அப்படின்னா பத்து இருபது கோடின்னு தேரும். ஆனா காலம் மாற மாற இன்னைக்கு ஐம்பது நூறு கோடின்னு அடுக்கடுக்கா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிறது கமலஹாசன். ஹீரோவா சினிமாவுல கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு வராரு. ஐம்பது வருஷம் ஆகியும் இவர் ஏன் பத்தாவது இடத்துல இருக்காரு அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் டைரக்டும் பண்ணுவாரு, ப்ரொடியூஸும் பண்ணுவாரு, இவரே ஆக்டிங்கும் பண்ணுவாரு. இவர் இன்னைக்கு ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு வளர்ந்து வந்தாச்சு. இருந்தாலும் இவரோட சொத்து மதிப்பு அப்படின்றது அறுநூறு கோடி தான். அதுக்கு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, சினிமாவுல சம்பாதிச்சேன் அதை சினிமாவுலே போட்டேன் அப்படின்னு. இவருக்கு எக்கச்சக்க லாஸும் வந்திருக்கு, ஏன்னா இவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. லிஸ்ட்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது அஜித். ஒரு படத்துக்கு குறைந்தபட்சம் நூறு கோடி இவர் சம்பளமா வாங்கிட்டு இருந்தாரு. பட் இப்போ குட் பேட் அக்லி படத்துக்காக நூத்தி ஐம்பது கோடி இவர் சம்பளமா வாங்கியிருக்காரு. மொத்தமா இவர்கிட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி சொத்து மதிப்பு இருக்கு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் இதை தள்ளி நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. பட் படங்கள் மூலமா மட்டும் சம்பாதிச்ச சொத்து மதிப்பு அப்படின்னா அது அக்யூரேட்டா எழுநூத்தி ஐம்பது கோடி இருக்கும். எட்டாவது இடத்துல இருக்கிறது பிரபாஸ். இவர் நடிக்கக்கூடிய படங்கள் இப்ப எல்லாமே பல கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டத்தை ஏற்படுத்த வகையில எடுக்க தொடங்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, இவரோட சம்பளம் வந்து நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இவர் இன்னைக்கு ஒரு பேன் இண்டியன் ஸ்டாரா மாறிட்டாரு. பாகுபலி படம் நடிச்சதுல இருந்தே இவர் எந்த ஒரு படத்துக்கும் காம்ப்ரமைஸ் ஆகுறதே இல்ல. குறைஞ்சது நீ நூத்தி ஐம்பது கோடி கொடுத்தா மட்டும்தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இன்னைக்கு தொள்ளாயிரம் கோடி சொத்து மதிப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் ரொம்ப காலமாவே சைலண்ட் கில்லரா இருந்துட்டு வராரு. ஏன்னா இவர்கிட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி வரைக்கும் சொத்து மதிப்பு இருக்கு. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் தமிழ் இண்டஸ்ட்ரியில பார்க்கும்போது அப்படியே ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி தான் பாக்குறாங்க. லிஸ்ட்ல நம்ம ஆறாவதா பார்க்க போறது அமீர் கான். இவரோட சொத்து மதிப்பை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடியா ரீசெண்டா வெளிவந்த தகவல்ல தெரிஞ்சிருக்கு. இவர் இன்னைக்கு ஒரு படத்துக்கு இருநூறு கோடி சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ஆனா ஆரம்ப காலத்துல இவருக்கு இவ்வளவு காசெல்லாம் கொடுக்கல. ரீசெண்டா தான் இவர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆக தொடங்கினதுக்கு அப்புறமா இவர் கேட்கக்கூடிய சம்பளத்தை அப்படியே கொடுக்கறாங்க. ஏன்னா இவரும் ஒரு பேன் இண்டியன் ஸ்டாரா மாறியாச்சு. லிஸ்ட்ல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது அக்ஷய் குமார். இவரோட சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. ஒரு படத்துக்கு இவர் சாலிடா நூத்தி ஐம்பது கோடி சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ஹீரோக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னென்ன பிசினஸ் பண்றாங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியாது. ஆனா அக்ஷய் குமார் நிறைய விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதா ரீசெண்டா ஒரு தகவல்ல வெளிவந்துச்சு. இவர் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி அப்படின்றது ரீசெண்டா தொடங்கினது தான். அதுக்கு முன்னாடி எக்கச்சக்க பிசினஸ் போயிட்டு இருந்துச்சு இவருக்கு. லிஸ்ட்ல நம்ம நாலாவதா பார்க்க போறது சல்மான் கான். இவரோட சொத்து மதிப்பு மட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வரைக்கும் இருக்கு. இவர் கடைசியா நடிச்ச படத்துக்கு இருநூத்தி இருபது கோடி சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. சல்மான் கான் கடைசியா நடிச்ச எந்த ஒரு படமும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டா மாறல. ஆனா ஒரு விஷயத்த நீங்க நோட் பண்ணி ஆகணும், அவரோட மார்க்கெட் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் குறையவே இல்லை. சோ இவரோட சம்பளத்தை இவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு மட்டும் தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம மூணாவதா பார்க்க போறது நம்ம தளபதி விஜய். இன்னைக்கு தமிழ் சினிமாவோட வசூல் மன்னன், ஆட்ட நாயகன் அப்படின்னா எல்லாமே விஜய் மட்டும்தான். ஒரு படத்துக்கு சாலிடா இருநூறு கோடி சம்பளத்தை கேட்டே வாங்கி வச்சிருக்காரு இவரு. அந்த வகையில கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி சொத்து மதிப்பு இவர்கிட்ட இருக்கு. இதை தாண்டி எக்கச்சக்க பிசினஸ் வேற போயிட்டு இருக்கு. நம்ம சென்னையிலேயே எக்கச்சக்கமான அபார்ட்மெண்ட்ஸை விஜய் தான் ஓன் பண்ணி வச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது ரஜினிகாந்த். கமல் மாதிரியே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இவர் சினிமாக்குள்ள இருக்காரு. ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் கிட்ட கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு கோடி சொத்து மதிப்பு இருக்கு. இவருக்கு தெரிஞ்ச ஆளுங்க எல்லாமே ரொம்பவே பவர்ஃபுல் பர்சன்ஸ். இது மூலமாவே நிறைய பிசினஸ்ல ரஜினிகாந்த் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஷாருக் கான். எஸ், ஷாருக் கானை நம்மளால பீட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவருக்கு எக்கச்சக்க பிசினஸ் போயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல எல்லாருமே சினிமா மேல மட்டும் கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது அந்த டைம்லயே சினிமாவையும் பிசினஸையும் ஒரே டைம்ல கொண்டு வந்தவர் தான் ஷாருக் கான். ஐபிஎல் டீம் வேற வச்சிருக்காரு. ஒரு படத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் இவர் சம்பளமா வாங்குறாரு. இவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி. இப்பெல்லாம் ஆக்டர்ஸ் இத்தனை கோடி சம்பளம் வாங்குறது தப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கு, அவங்க எவ்வளவு வேணாலும் சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.